சமூக நீதிக்காக நாங்கள் அரசியல் கட்சியை தொடங்கினோம் சமூக நீதியை தமிழகத்தில் கடைபிடிப்போம் இந்த தேசிய கட்சிகள் தேசியத்தில் அனைவரும் சமம் மேலோ கீழோ இங்கே இல்லை அனைவருக்கான அரசியல் அதிகாரம் பெற வேண்டும் என்று தொடங்கப்பட்ட தேசிய கட்சிகளாக இந்த திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் செய்வது சாதி அரசியல் சமூக நீதியை குளி தோண்டி புதைப்பது அரசியல் இப்ப சமீப கால அரசியலுக்கே வருவோம் சமீப காலத்துல பாத்தீங்கன்னா யூடியூப் பேஸ்புக்ல எல்லாம் பார்ப்பீங்க ஒரு படத்துல கவுண்ட முடியாது ரொம்ப காமெடியா சொல்லியிருப்பாரு குண்டூசி வித்தவனா தொழிலதிபர் சொல்ற மாதிரி இந்த முப்பதாயிரம் ரூபாய் யூடியூப்ல ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இருபது ரூபாய்க்கு ஒரு போனை வாங்கிக்கிறது கண்டபேர்ல யூடியூப் வாங்கிட்டு கருத்து சொல்றேன் சொல்லிட்டு ஊர்ல இருக்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு சமூக ஆர்வலங்க அரசியல் ஆய்வாளங்கிறான் அரசியல் திர திறனாள வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுறது நேத்து முந்தா நாள் பார்த்தேன் நிறைய யூடியூப்ல நாம் பத்து தொகுதியை தமிழர் தேசம் எங்கு தேர்ந்தெடுத்து முத்தலையர் பெரும்பான்மை என்று நிரூபித்து ஐயாயிரம் பேரும் பத்தாயிரம் பேரும் திரட்டி பொதுக்கூட்டம் போட்டு இருக்கோமோ அந்த பத்து தொகுதியை டார்கெட் பண்ணி வேற சமுதாயம் அதிகமா இருக்க போட்டுக்கலாம் அதுல சிவகங்க இந்த கரூர் பாராளுமன்ற தொகுதியில ராயமலை மணப்பாறை வேடாச்செந்தூர் கரூர் தொகுதியில் இருக்க கிருஷ்ணம் நாலு தொகுதியில பெரும்பான்மை சேனல்ல வெறும் அஞ்சு சதவீதம் போட்டிருக்காங்க முத்திரையர் வெறும் அஞ்சு சதவீதம் போட்டிருக்காங்க அப்பனா இங்கு திட்டமிட்டு அரசியல் செய்யப்படுகிறது அரசியல் நம்ம தெரியல நம்ம புரிஞ்சுக்கல சமூக நீதியை காய்கின்ற இந்த கட்சிகள் வாய் அழிக்க அவங்களுக்கான பேமெண்ட் ஏற்பாடு பண்ணி அது யூடியூப் அரசியல் கட்சிகள் ஆகட்டும் வச்சிருப்போம் இல்ல சம்பந்தம் இல்லாத திருவள்ளுவர் பிரச்சனையை எழுப்புவோம் சம்பந்தம் இல்லாத சனாதன பிரச்சனையை எழுப்புவோம் சம்பந்தம் இல்லாத பெரியார பத்தி பேசுவோம் எந்த அரசியலும் கொடுங்காத பார்ப்பன பத்தி பேசுவாங்க தமிழ்நாட்டில் அதுதான் தொடர்ந்து இந்த பத்தாண்டு காலமாக மிக தீவிரமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் நான் கேட்கிறேன் எந்த பாப்பார பைய என் கவுன்சிலர் தொகுதி பகுதியை பிடிச்சான் எனக்கு வர வேண்டிய வார்டு மெம்பரை எந்த பாப்பார பைய பிடுங்கினா பஞ்சாயத்து தலைவர் எம்எல்ஏ பிராமின் பிராமி ஆனா நான்